கோவையில் நள்ளிரவில் மின்னல் இடியுடன் கூடிய சாரல் மழை. கோவை நகரில் கடந்த சில தினங்களாக கடும் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இரவில் மிதமான மழை பெய்தது. இதன் காரணமாக வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவியது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவின் இடி மின்னலுடன் நகரின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. தொடர்ச்சியாக இன்னும் சில தினங்களுக்கு மழை இருக்கும் என வானிலை மையம் தெரிவித்துள்ள நிலையில் கடும் வெயிலால் தவித்த கோவை மக்கள் குளிர்ச்சியான சூழல் நிரம்பியதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.